ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் ரைட் கோச் KHALEELULLAH. நான் நிறைய பேர்கிட்ட பேரண்ட்ஸ்கிட்ட பேசுகிறப்போ, என்ன படிக்க வைக்க போகிறீங்க உங்கள் பிள்ளைகளை, மகனோ மகளோ என்ன படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால், பார்க்கலாம், +2ல் என்ன மார்க் வாங்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி ஏதாவது ஒன்று சேர்த்து விட வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய மாணவர்கள்ட்ட பேசுகிறேன், அவங்க தெளிவாக இருக்காங்க, என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்காங்க. ஆனாலும் கூட பெற்றோர்களுடைய வற்புறுத்தல்னால வேறு கோர்ஸுக்கு, அவங்க இஷ்டப்படாத ஒரு கோர்ஸுக்கு போயிடுறாங்க. அதனால் அவங்க கேரியரில் பெரிய அளவில் முன்னேற முடியாமல் போகுது. கல்லூரியிலையும் அவங்களால மதிப்பெண்கள் சரியாக எடுக்க முடியவில்லை. நிறைய மாணவர்கள் மொபைலை வச்சுக்கிட்டு அவங்க கேம்ஸ் விளையாடுறாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க எவ்வளோ தூரம் ப்ரௌஸ் பண்ணி என்னென்ன கோர்ஸு, காலேஜ் இதை பற்றிலாம் சில மாணவர்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆச்சரியமான விஷயம். அது தெரியும் பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பரவாயில்லையே இந்த அளவுக்கு தேடி பார்த்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் மாணவர்கள் சாதாரணமாக டாக்டர் ஆகணும் அப்படின்னு விரும்புறதில்ல. அன்னைக்கு ஒரு 8th படிக்கிற ஒரு மாணவர் சொல்கிறாரு, நான் ஆர்த்தோபீடிக் சர்ஜன் ஆகணும் அப்படிங்கிறாரு. இன்னொரு மாணவர், அவர் 7ஆம் கிளாஸ் என்னமோ படிக்கிறார், அவர் நான் எண்டோஸ்காப்பி படிக்கணும் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் கேள்விப்படுறோம். அல்லது ஒரு பெரிய மருத்துவமனை போனால் அங்கே தான் இந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஆனால் இப்போ இருக்க மாணவர்கள் இதை பற்றியெல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் பல மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு என்ன படிக்கணும்னு தெரியலை. அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இன்ஜினியரிங் இல்லைன்னா டாக்டர், ரெண்டும் இல்லையா, ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் ஏதோ ஒரு டிகிரி படிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையில் சொல்ல போனோம்னா ஒரு கேரியர் கோல் அப்படிங்கிறத அந்த மாணவனோ மாணவியோ ஒரு 7th 8th படிக்கும் பொழுதே அந்தந்த பெற்றோர்கள் முடிவு பண்ணணும். அப்போ தான் அங்கிருந்தே அவங்கள வழி நடத்தி கொண்டு வந்து அவங்க என்ன படிப்பு படிக்க விரும்புகிறாங்களோ அதை படிக்க வைக்க முடியும்.
இந்த காலகட்டத்தில் எத்தனையோ வாய்ப்பு வசதிகள் இருக்குது. மொபைலில் எல்லாமே பார்த்துடுறாங்க, என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் படிக்கிறப்போ எங்களுக்கு அந்த மாதிரி வழிகாட்டுறதுக்கு எந்த விதமான வசதியும் இல்லாமல் இருந்தது. நாங்களாக தேர்ந்தெடுத்து ஏதோ ஒரு காலேஜில் போய் ஆர்ட்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி படித்தோம், சயின்ஸ் படிக்கணும்னு படித்தோம், அப்படி இருந்தது. ஆனால் இப்போ இருக்க மாணவர்கள் வந்து தெளிவாக இருக்காங்க, ஆனால் பெற்றோர்கள் தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். அதுதான் வருத்தத்திற்கு உரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன், பாலிடெக்னிக் கல்லூரிக்கு வகுப்பெடுக்க சென்றிருந்தேன். அங்கு ஒவ்வொரு மாணவரையும் கூப்பிட்டு அவர்கள் எதுக்காக இந்த கோர்ஸ் படிக்கிறீங்க, உங்களுடைய கோல் என்ன அப்படின்னு நான் கேட்குறப்போ, ஒரு பொண்ணு அது வந்து நிற்கும் பொழுது மற்ற மாணவர்கள்லாம் ஏதோ கோஷம் போடுறாங்க, என்னன்னு கேட்குறேன். சார், அவங்க ஏற்கனவே பிஇ படிச்சுட்டு டிப்ளமா படிக்க வந்திருக்காங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னம்மா இது வித்தியாசமாக இருக்குது, எல்லாரும் டிப்ளமா முடிச்சுட்டு அடுத்த டிகிரி போவாங்க, நீ பிஇ முடிச்சுட்டு டிப்ளமாவுக்கு வந்திருக்கியே அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு சொல்லுது, பிஇ என்னுடைய ஆசைக்காக படித்தேன், அப்பா டெலிஃபோன்ஸில் ஒர்க் பண்ணுறாரு, அங்கே டிப்ளமா படிச்சிருந்தால் தான் வேலை கிடைக்கும். நம்முடைய சிஸ்டம் எப்படி இருக்குது பாருங்கள், வேடிக்கையாக இல்லை. டிகிரி படித்தவங்களுக்கு வேலை இல்லையா, டிப்ளமா படிச்சிருந்தா தான் டெலிஃபோன்ஸ் உள்ளே நுழைய முடியுமா, அதுக்காக நான் டிப்ளமா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொரு கல்லூரியில் நான் போய் பேச விரும்பும் பொழுது லா படிச்சிட்டு இருக்காரு, பட் அவர் வந்து வேறு ஃபீல்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ எதுக்கு லா படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், என்னுடைய பெற்றோரோட வற்புறுத்தலுக்காக படிக்கிறேன். அப்போது பெற்றோருடைய வற்புறுத்தல்னால எத்தனை வருடங்கள் வீணாகிறது, அவருடைய கேரியர் பாதையை விலகி வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கேரக்டர் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் ஃபோட்டோ ஷூட் நடத்தணும், அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு அவர் ஆசைப்படுவார். ஆனால் அவங்க பெற்றோர்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விட்ருப்பாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் போயிடுறாங்க. அவங்க பாதையே திசை மாறி போயிடுது. அப்போ மாணவர்களுக்கு அல்லது மாணவிகளுக்கு எந்த ஃபீல்டில் எந்த துறையில் போகணும்னு ஆசை இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அந்த துறையில் அனுப்புனாதான் அந்த மாணவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலும் கெரியரிலும் ஜெயிக்க முடியும்.
அதனால தான் நான் இன்றைக்கி இந்த டாபிக் எடுத்து பேசுகிறதுக்கு நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். New age careers of the future. ஃப்யூச்சரும் கூட சொல்ல முடியாது, ப்ரெசன்ட். இப்போ இன்றைய காலகட்டத்தில் கூட இந்த நியூ ஏஜ் கேரியர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ நிறைய நிறுவனங்கள் பேசிக் டிகிரியே கேட்கறது இல்லை. மாணவருக்கு அதை பற்றிய துறை குறித்த அறிவு இருக்கா, நாலேஜ் இருக்கா, இதை தான் பார்க்குறாங்க. கண்டிப்பாக டிகிரி படிச்சே ஆகணும்னு கட்டாயமே இல்லை. அதுலேயும் நிறைய கோர்ஸ் இருக்குது. +2 முடிச்சுட்டே அந்த கோர்ஸுக்கு போயிடலாம். 10th முடிச்சுட்டே அந்தந்த கோர்ஸை படிக்க போயிடலாம். அதனால் கட்டாயம் டிகிரி படித்து தான் அதுக்கப்புறம் மேல் படிப்பாக தான் இந்த மாதிரி கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் 10th முடிச்சிட்டோ அல்லது +2 முடிச்சிட்டோ உங்களுக்கு இந்த துறையில் விருப்பம் இருந்தால் உடனடியாக அந்த துறையை பற்றி ஸ்பெஷல் கோர்ஸில் நீங்கள் சேர்ந்து படித்து மிக குறைந்த வயதிலேயே நீங்கள் லட்சங்களில் சம்பாதிக்க ஆரம்பித்து விடலாம். அதனால தான் இந்த கோர்ஸுகளை பற்றி நான் இன்று பேச இருக்கிறேன். என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அதுக்கு என்ட்ரன்ஸ் ஏதாவது எழுதணுமா, என்னென்ன என்ட்ரன்ஸ்லாம் இருக்குது, எவ்வளவு சம்பளம் ஆரம்ப நிலையிலிருந்து கிடைக்கும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்புறம் எவ்வளோ சம்பளம் கிடைக்குங்கிறத நான் ஒரு இண்டிகேஷன் போட்டிருக்கேன். இதை பார்த்து உங்களுடைய துறையை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். அதனால் உங்கள் வாழ்க்கையிலும் கரியரிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். MCMF my choice my future அப்படிங்கிற நிறுவனம் டாப் 100 கேரியர்ஸ் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை போட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஆர்ட் அண்ட் டிசைன் துறையில் கிரியேட்டிவ் டைரக்டர்ஸ். கிரியேட்டிவ் டைரக்டர்ஸ்னால் யார்? They are responsible for creating and planning the marketing and advertising campaigns. இவங்க தான் கிரியேட்டிவ் டைரக்டர்ஸ். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்பெஷலைஸ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ கீழே இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த என்ட்ரன்ஸ் எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஏனென்றால் சில கல்லூரிகள் அவர்களுக்கே சில என்ட்ரன்ஸ் தனியாக வைத்திருக்கிறார்கள்.
சில கல்லூரிகள் காமன் என்ட்ரன்ஸ் ஸ்கோரை வச்சுட்டு பேஸ் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன எக்ஸாம் இருக்குன்னு ஒவ்வொரு துறைக்கு கீழேயும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்து அது எந்த காலேஜுக்கு உரியது, அந்த காலேஜ் எங்கே இருக்குது, அந்த எக்ஸாமினேஷன் என்றைக்கு நடக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிரியேட்டிவ் டைரக்டர்னால் ஆரம்ப நிலை சம்பளமே 5 லட்சம் ரூபாய். நான் சொல்வது எல்லாமே வருடத்திற்கு. 5 லட்சம் ரூபாயிலிருந்து 36 லட்சம் ரூபாய் வரையிலும் அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் கிடைக்கும். ஸோ இந்த கிரியேட்டிவ் டைரக்டர் கோர்ஸ் படிச்சுட்டு உடனே வேலைக்கு வந்தால் 5 லட்சம் ரூபாய். அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இப்போது இருக்க நிலைமைக்கு 36 லட்சம். இன்னும் சொல்ல போகிறது, நீங்கள் ஒரு வேளை படித்து இந்த கோர்ஸுக்கு வந்து கிரியேட்டிவ் டைரக்டர் ஆகி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நீங்கள் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் வந்து உச்சத்தை தொடும். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. அனிமேஷன் அண்ட் கேம் டெவலப்பர்ஸ், உங்களுக்கே தெரியும். இப்போ மொபைல் ஃபோனை எடுத்தால் எல்லாருமே ஒரு கேம் ஆடிட்டு தான் இருக்காங்க. குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவர்களும் கூட. மெட்ரோவில் போகும் பொழுதோ அல்லது மற்ற ட்ரெயினில் போகும் பொழுதோ பார்த்தால் இளம் வயது ஆட்கள் எல்லோருமே ஏதோ ஒரு கேம் விளையாடி கொண்டே தான் இருக்கிறார்கள் மொபைலில். அப்போ அந்த கேம் டெவலப் பண்ணுறவருக்கு எவ்வளவு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பாருங்கள். They work on developing video games for console, computer and mobile applications. They bring the ideas from the design team into reality. Design பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க டிசைன் பண்ணிடுவாங்க. அதை ரியாலிட்டியாக கொண்டு வர்றது வந்து இந்த அனிமேஷன் அண்ட் கேம் டெவலப்பர்ஸ் தான். அதுக்கு இந்தந்த எக்ஸாமினேஷன்லாம் இருக்குது. என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இதை எழுதி நீங்கள் பாஸ் பண்ணணும். ஆரம்ப நிலை சம்பளம் 4 லட்சம் ரூபாய், அதிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரையிலும் இருக்கும். உங்களுக்கு வெளிநாடுகளிலும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் நான் வந்து டாலர்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 50,000த்திலிருந்து 1.5 லட்சம் US dollar. இன்றைக்கி ரேட்டு நம்மளுக்கு தெரியும், ஒரு டாலர் அப்படிங்கிறது 84 ரூபா. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்கிறது. இன்டர்நேஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்கிறது. அடுத்தது கிராஃபிக் டிசைனர்ஸ். கிராஃபிக் டிசைன் இப்போது 10th முடிச்சே கூட நீங்கள் வந்து கிராஃபிக் டிசைன் ஃபீல்டில் நுழைஞ்சிடலாம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால். உங்களுக்கு இதை முடித்து விட்டு வெளியில் வரும் பொழுது 3 லட்சத்திலிருந்து 6.5 லட்சம் வரையிலும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடுகளில் பணிபுரிய போக வேண்டுமென்றால் கண்டிப்பாக 45,000 டாலரிலிருந்து 76,000 டாலர் வரை உங்களுக்கு சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்போது சொல்வது எல்லாம் இன்னைக்கு தேதிக்கு.
நீங்கள் ஒருவேளை இந்த கோர்ஸ் படித்து நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சுன்னா இந்த சம்பளமெல்லாம் பல மடங்காக உயர்ந்துவிடும். அப்புறம் விஆர் டிசைனர்ஸ், விர்ச்சுவல் ரியாலிட்டி, இதை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய வீடுகளில் விர்ச்சுவல் ரியாலிட்டி இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி வச்சு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே கூட பயன்படுத்தியிருக்கலாம். They build visualization tools using programming language. அதை வச்சுட்டு இந்த விஆர் டிசைன் பண்ணுவாங்க. அதுக்கு என்னென்ன எக்ஸாம் இருக்குது நோட் பண்ணிக்கிடுங்க. இன்கம் வந்து ஸ்டார்டிங் சேலரி 5 லட்சத்துலேருந்து 13.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளில் சம்பளத்துக்கு போனீங்கன்னா 80,000 US dollar. அடுத்தது user interface, user experience designers. They are responsible for designing the user interface of an application or a product and determining how the user experience the product. இதை பற்றி படித்து நீங்கள் டிசைனர் ஆனீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு போனால் கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 1,30,000 US dollar சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று என்னிடம் வந்து நிறைய பேர் கேட்கிறார்கள். நான் ஒரு கேரியர் கவுன்சிலராக இருப்பதால் அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் கோர்ஸ் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதே டைமில் நான் வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். டாப் 1000 பிரைன்ஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் ஃப்ரீ. நீங்கள் வந்து 10th 11th இருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனை எழுதலாம். உங்களுக்கு வந்து நிறைய பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆப்பிள் லேப்டாப், அப்புறம் ஸ்மார்ட் வாட்சஸ், அப்புறம் டாப் 100 வின்னர்ஸ்க்கு வந்து கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது. இதை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் மேலே நான் கொடுத்துருக்கேன், வட்டமிட்டு காட்டியிருக்கிறேன். ஆனால் அது படிப்பதற்கு சிரமமாக இருப்பதனால தனியாக நான் காமிச்சிருக்கேன். அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட், நிறைய பேர் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிப்பாங்க. எதுக்கு படிக்கிறோன்னே தெரியாமல் படிப்பாங்க. சில பேர் விருப்பப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே ஒரு கேரியர் தான், அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராக கவர்மெண்ட்டில் போகணும். ஆனால் இந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ஃபீல்டில் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
அக்ரோனாமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரியே 2 லட்சம் ரூபா. அதுலேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அக்ரோனமிஸ்ட்னா யார்? They are concerned with developing better planting, cultivation and harvesting techniques, improving crop yield and solving problems. So இவங்களை வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நண்பனாக தான் நம்ம சொல்லணும். அவங்களுக்கு போய் இந்த மாதிரி ஐடியாக்கெல்லாம் கொடுப்பாங்க. எப்படி நல்ல விதமாக பயிரிடுறது, எப்படி அதனுடைய ஈல்டு அதிகப்படுத்துறது, இதை பற்றி எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. They do so by researching soil, climate and irrigation conditions in an area. உங்கள் ஏரியாவில் வந்து இதை பற்றியெல்லாம் ரிசர்ச் பண்ணுவாங்க. மண்ணினுடைய வளம் எப்படி இருக்கிறது, கிளைமேட்டிக் கண்டிஷன் அங்கே எப்படி இருக்குது, நீர் பாய்ச்சுதல் அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தரோவாக ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அக்ரிகல்ச்சர் படித்தா இந்த மாதிரி வேலைக்கும் நம்ம போகலாம். ஹார்டிகல்ச்சர் எக்ஸ்பர்ட்ஸ், உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னால் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நிறைய நிறுவனங்கள், அதிலும் குறிப்பாக ஐடி நிறுவனங்கள், பெரிய பெரிய பார்க்கு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஆஃபீஸ் இருக்க இடத்த வந்து இண்டஸ்ட்ரியல் பார்க், IT park, அதுக்கு வேறு வேறு பேர் வச்சுருப்பாங்க. அப்படி தான் சொல்கிறாங்க, பார்க் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல ஹார்டிகல்ச்சர் எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிடுறாங்க. தோட்டக்கலை வல்லுநர்கள் அவங்களை கூப்பிடுறாங்க. They are responsible for growing various types of plants and flowers, identifying and eliminating pests. பூச்சிகளிலிருந்து எப்படி காப்பாற்றி எப்படி அந்த இண்டஸ்ட்ரியல் ஐடி பார்க்கை பிரமாதமாக வைக்கிறது. ஐடி மட்டும் இல்லை, எந்த கம்பெனியாக இருந்தாலும் அவர்கள் கேம்பஸ் பெருசாக இருக்கும் பொழுது அவர் இப்போ கம்பெனி நிறுவனத்துக்கு போகும் வழியிலோ அல்லது பில்டிங்குகளுக்கு நடுவிலோ இந்த மாதிரி தோட்டங்களை வளர்த்து அவங்க பராமரிக்கிறாங்க. அப்போ இந்த ஹார்டிகல்ச்சர் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அவங்களுக்கு வந்து தேவைப்படுகிறது. ஸோ ஸ்டார்டிங் சேலரி எடுத்துட்டிங்கன்னா 3.6 லேக்ஸ்லேருந்து 6 லேக்ஸ் வரைக்கும். அது அப்படியானா மாதத்துக்கு 50,000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ், இதுவும் அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. They are in charge of conducting quality checks on various food samples and reporting in case harmful ingredients or banned substances are found. தடை செய்யப்பட்ட பொருளோ அல்லது உடலுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய பொருளோ இந்த பொருட்களில் இருக்கிறதா அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க. அவங்களுக்கு பேர் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்.
அவங்களுக்கு வந்து 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது agriculture scientist. So agriculture scientist நீங்கள் அக்ரி உள்ளே போகிறதுக்கே, அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்காக உள்ளே போகிறதுக்கே சில என்ட்ரன்ஸ் இருக்கும். அதுதான் நான் அங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். இவங்களுக்கு வந்து 5 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரை சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. They conduct research studies on various farming methods to improve the output of crops and associated safety. ஏற்கனவே நம்ம அந்த அக்ரோனாமிஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட். ஸோ நம்ம சொல்லும் பொழுது அவங்க அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட்னு தான் சொல்கிறோம். அப்போ அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி அந்த இதுக்கு என்ன செய்யணும், எந்த விதத்தில் இந்த பயிர்களை வளர்க்கணும் அப்படிங்கிறத அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கோர்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அக்ரிகல்ச்சரா அப்படின்னு ஒரு இலக்காரமான ஒரு பார்வை பார்க்குறாங்க. இப்படி பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஏன் வேறு கோர்ஸ் கிடைக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்காகவே நிறைய பேர் வந்து படிக்காமல் போயிடுறாங்க. இந்த அக்ரிகல்ச்சரோட சம்மந்தப்பட்டது தான் ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங்னே இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த கோர்ஸுக்கு வந்து நிறைய பேர் வந்து போகிறதே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இன்ஜினியரிங், ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங்கே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். நிறைய பேர் ஏதோ ஒரு டிகிரி படிச்சுட்டு, அது ஆர்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது சயின்ஸாக இருக்கட்டும் அல்லது இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் படிச்சுட்டு மேனேஜ்மெண்ட் படிக்கிறதுக்கு வருவாங்க. ஆனால் ஆரம்பத்திலே நீங்கள் +2 முடித்த உடனேயே பிபிஏ ஜாயின் பண்ணிடலாம். பிஏ கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். இதில் ஸ்பெஷலைசேஷன் கோர்ஸும் இருக்குது. கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப்லேயே ஸ்பெஷலைசேஷன் கோர்ஸும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது பிபிஏஓ அல்லது எம்பிஏஓ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜர் அப்படின்ட்டு நீங்கள் உள்ளே நுழைஞ்சிடலாம். எனி கார்ப்பரேட்ஸ் பிஸ்னஸ் ஆப்ரேஷன் மேனேஜர்ஸ்னால் யார்? They oversee the daily operation of the business unit or to ensure the optimum level of functioning. They manage an organization's human resource, finances and operations to meet the performance levels. இவங்க தான் பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜர்ஸ்னு பேர். இவங்களுக்கு காமன் அட்மிஷன் டெஸ்ட் இருக்குது ஐஐஎம்மில் ஜாயின் பண்ணுறதுக்கு. டூயட், மேட் அப்படின்லாம் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்குது.
இந்த எக்ஸாமினேஷன் பற்றி நான் சொல்லும் பொழுது இதுக்கெல்லாம் நீங்கள் டைம் எடுத்து படிக்கணும். நீங்கள் டிகிரி படிக்கும் பொழுது இதற்கும் சேர்த்து தயார் பண்ணிட்டே வரணும். டிகிரி முடித்ததுக்கு அப்புறம் நான் தயார் பண்ணுறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் வேஸ்ட் ஆயிரும். அது வீணாயிடக்கூடாது. அதனால் நீங்கள் டிகிரி படிக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி MBA படிக்கணும், நான் வந்து கார்ப்பரேட் உள்ளே நுழையணும் அப்படின்னா நீங்கள் கிராஜுவேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கும் பொழுது என்ட்ரன்ஸுக்கும் நீங்கள் சைமல்டேனியஸாக ரெடி ஆகிட்டே இருக்கணும். ஒரே ஒரு ஐடியா தான் நான் சொல்லுவேன். MBA படிக்கணும் அப்படின்னா ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிங்க, இல்லைன்னா படிக்கவே வேண்டாம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு கேட்டால், எத்தனையோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது MBA நடத்துறதுக்கு. நான் வேடிக்கையாக கூட சொல்லுவேன், அங்கெல்லாம் நீங்கள் MBA படித்தீங்கன்னா உங்கள் மேரேஜ் இன்விடேஷனில் உங்கள் பேருக்கு பின்னாடி போடலாம். அதை தவிர வேறு பலனே இருக்காது. நீங்கள் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிச்சுட்டு வெளியில் வந்தால் தான் உங்களுக்கு நல்ல கம்பெனியில் நல்ல பொசிஷனில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ பாருங்களேன், இந்த பிஸ்னஸ் ஆப்ரேஷன் மேனேஜர் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே 7 லட்சம் ரூபாய். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா 20-25 லட்சம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். வெளிநாடுகள்லாம் போனால் 1 லட்சம் US dollar கிடைக்கும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வெளிநாடு போனீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் US dollar வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் படிக்கும் பொழுது நல்ல இன்ஸ்டிடியூஷனாக தேர்வு பண்ணி படிக்கணும். அப்போ அதுக்குள்ள என்ட்ரன்ஸுக்கும் நீங்கள் கிராஜுவேஷன் படிச்சிட்டு இருக்கும்போதே தயாராகணும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அப்புறம் 1 இயர் நான் என்ட்ரன்ஸுக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி நான் என்ட்ரன்ஸுக்கு ரெடி ஆவாங்க. நிறைய பேர் அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறாங்க, வெற்றி அடைகிறாங்க. ஆனால் நிறைய பேர் அந்த ஒரு வருஷத்தையும் வீணாக்கிறாங்க. அப்போ அவங்க லைஃப்லேயே ஒரு வருஷம் வீணாக போகுது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய கேரியர் சாய்ஸை நீங்கள் 8th 9th படிக்கும் பொழுதே நீங்கள் முடிவு பண்ணிடணும். பெற்றோர்கள் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த வயசுலேயே அவங்களுக்கு வந்து எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சால், நீங்கள் தெரிந்து கொண்டால் அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து படிக்க வைக்கலாம். அதுக்கு ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து மார்க் சரியாக வாங்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல இருந்தே மானிட்டர் பண்ணி கொண்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் முடித்ததுக்கப்புறம் +2 முடித்து மார்க் வந்ததுக்கப்புறம் நான் டிசைட் பண்ணுறேன் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்.
அதனால் முதல்ல இருந்தே நீங்கள் வந்து இதுக்கு தயாராகணும். என்ன மாதிரி கேரியர் கவுன்சிலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஐடியா கேட்கலாம். என்ன மாதிரி கோர்ஸ் படிக்க வைக்கலாம், என்ன மாதிரி மார்க் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டு கூட இருக்குது. MCMF கூட நடத்துகிறாங்க. நான் இந்த கோர்ஸ் இது முடிக்கும் பொழுது நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட போனால் அந்த சைக்காலஜிக்கல் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டு நடத்தி அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ எதில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா சும்மா சாதாரணமாக பேசுனா நம்மளை வந்து நிறைய குழம்பிடுவோம். ஏன்னா பல விதத்திலிருந்தும் நம்ம வந்து பல விதமான ஐடியாக்களை நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோர்ஸ், அவங்களுக்கு பிடிச்ச கோர்ஸெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க படிக்கணும்னு நினச்ச கோர்ஸை பற்றி சொல்லுவாங்க, அல்லது அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினச்ச கோர்ஸை பற்றி சொல்லுவாங்க. இப்படி நிறைய குழப்பமாயிரும். ஆனால் அந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டில் என்ன ஆகும்னா மனதில் இருக்கிற உண்மையான ஆர்வம் வெளிப்பட்டு விடும். அந்த கொஷின்ஸ் எல்லாம் அப்படி தான் இருக்கும். 50 கொஷின் தான். அதை நீங்கள் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வந்து உங்கள் மனதில் இருக்கும் எண்ணம் சரியான முறையில் வெளிப்பட்டு விடும். அதனால தான் நான் அந்த கோர்ஸை நீங்கள் அந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டை எழுதிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது சில பேர் வந்து ரொம்ப குறிப்பாகவே இருப்பாங்க, நான் இந்த கோர்ஸ் தான் படிக்கணுன்ட்டு. அப்போ அந்த டெஸ்ட் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் முன்னேறி செல்லலாம். அடுத்து பிபிஏ எம்பிஏ முடிச்சுட்டு ப்ராடக்ட் மேனேஜர் ஆகலாம். So end to end process, அவங்களுக்கு வந்து ப்ரைஸிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிவு பண்ணுறது ப்ராடக்ட் மேனேஜர்ஸ் தான். இதுக்கும் அதே எக்ஸாமினேஷன்கள் தான். சம்பளம் ஸ்டார்டிங் சேலரி ஆரம்ப நிலை சம்பளம் 5 லட்சத்திலிருந்து அப்புறம் அனுபவத்தை பொறுத்து 30 லட்சம் வருடத்திற்கு சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாடுகள் சென்றால் கிட்டத்தட்ட 2 லட்சம் US dollar சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. லாஜிஸ்டிக்ஸ் மேனேஜர்ஸ், இந்த துறையும் ரொம்ப ஒரு சிறப்பான துறை. லாஜிஸ்டிக்ஸ் மேனேஜர்ஸ்னால் யார்? They are responsible for managing shipment processes, goods and or components. இதை எப்படி ஒரு குட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி அல்லது ஷிப்மெண்ட் ஒரு ப்ராடக்ட் ரெடியானதுக்கப்புறம் அதை தயாரித்து எப்படி நம்ம வந்து வெளியில் கொண்டு போகிறது, எப்படி கொண்டு போய் எந்த மார்க்கெட்டு கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறத பற்றி இவங்க முடிவு பண்ணுவாங்க. Their role includes supervising employees, receiving and documenting reports from various branches, Changing operation processes to make functioning better. இந்த துறைக்கும் ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி இந்த இதில் குறிப்பிட்டிருக்க எக்ஸாமினேஷன்லாம் எழுதணும். இவங்களுக்கு ஆரம்ப நிலை சம்பளம் 2.5 லட்சத்துலேருந்து அப்புறம் அனுபவத்தை பொறுத்து 20 லட்சம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக HR specialist, human relations managers. Human relations managers இல்லாமல் எந்த கம்பெனியுமே நடக்காது. They are concerned with roles like payroll, benefit, இதை பற்றி எல்லாம் இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. இவங்களுக்கும் பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. ஸ்டார்டிங் சேலரி 3 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், இதுவும் எல்லா நிறுவனத்துக்கும் தேவையாக இருக்கிறது. அடுத்தது சப்ளை செயின் எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ இந்த துறைகள் எல்லாமே பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த சப்ஜெக்டை படித்தவங்களுக்கு இப்போது நான் சொன்னது எல்லாமே வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரையிலும் நாம் பல துறைகளை பற்றி பார்த்து விட்டோம். இன்னும் அடுத்த பகுதியில் இன்னும் பல பகுதிகளை பற்றி, வாய்ப்புகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நன்றி.